gobichettipalayamத்தில் ரெண்டு மூணு நாளாக பேஞ்ச ரீசெண்ட் மழையினால் வீட்டு மாடியில் வந்து டெரஸ் ஃபுல்லாக தண்ணி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாட்டர் ப்ரூஃப் கோ கோட்டிங் பண்ணுறதுக்கோசரம் gobichettipalayamத்தில் பகவதி அம்மன் ஹைடெக் கோட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆஃபீஸுக்கு தான் வந்தோம். சில விவரங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன தகவல் வாங்க கேட்போம்.
வணக்கங்க சார். என் பேர் கிருஷ்ணசாமி. பகவதி அம்மன் ஹைடெக் கோட்டிங் அப்படிங்கிற பேரில் epoxy paint manufacturing company gobichettipalayamத்தில் நம்ம gobichettipalayamத்தில் வச்சுருக்கோம். இந்த epoxy self levelling floor coating அப்படிங்கிறது எதுக்காகனா இந்த மாதிரி சாம்பிள்ஸ் இந்த மாதிரி இருக்குங்க. இது எங்கெங்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா கமர்ஷியல் குடோன், ஸ்பின்னிங் மில்லு, ஸ்கூலினுடைய ஸ்கூலினுடைய கிளாஸ் ரூம், தோல் ஃபேக்ட்ரி, பனியன் ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி கமர்ஷியலாக எங்கெங்கெல்லாம் சிமெண்ட் தரை இருக்குதோ அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த epoxy self levelling floor coating பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்குறோம். இது பதினெட்டு ஆண்டு அனுபவம் இருக்கிறதுனால எங்கள்கிட்ட சிறப்பான முறையில் நம்ம flooring நம்ம பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது பிராண்டு பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய ஓன் பிராண்ட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பிராண்ட்லையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால எபாக்சி flooring பண்ணணும் அப்படின்னா நம்ம பகவதி அம்மன் ஹைடெக் கோட்டிங்கை நீங்கள் அணுகலாம். ரெண்டாவது ஸ்போர்ட்ஸ் flooring. நம்ம ஸ்கூலு, காலேஜு, கம் அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா running track, basket ball court, volleyball court, அதே மாதிரி டென்னிஸ் கோர்ட்டு, இந்த மாதிரி சிந்தட்டிக் கோர்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அணுகுங்க. இந்த சிந்தட்டிக் கோர்ட்னா அக்ரலிக் சிந்தட்டிக் இருக்குது, பியூ சிந்தட்டிக் இருக்குது. இந்த அக்ரலிக் சிந்தட்டிக் இப்போ அதிக அளவில் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குங்க. இது நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம், பிராண்டடும் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்ம காஸ்ட் வைஸாலும் சரி, குவாலிட்டியாலும் சரி, பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டாக நம்ம கிரவுண்ட் பண்ணி நம்ம கொடுப்போம். மூணாவது பார்த்தீங்கன்னா turf. இந்த turf பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியலாகவும் இருக்கும், அதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் நம்ம பண்ணி கொடுத்துருக்குங்க. இது உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம பேஸ்லேருந்து நம்ம பண்ணி கொடுக்க முடியுங்க. இது வீட்டுகளுக்கும் தேவைப்படும், கமர்ஷியலாகவும் தேவைப்படும், ஸ்கூல் காலேஜ் இந்த மாதிரி இடங்களுக்கும் தேவைப்படும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா turf, multi turf, multi purpose turf turf பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிக்கெட் பிச்சுக்காக இது பயன்படும். இந்த மாதிரி உங்களுடைய கம்பெனி, உங்களுடைய ஸ்கூல், காலேஜ், அதே மாதிரி எந்த மாதிரியான இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோட்டிங் நம்மளுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக நீங்கள் அணுகும். One second Krishnasamy, Bhagavathi Amman hitech coating. Thank you.